முன்காலத்தெல்லாம் அந்த கரண்ட்டுங்கிறது கிடையாது. என்னுடைய சின்ன வயசுல நானே பார்த்துருக்கேன். இந்த கிராமங்கள்ல நாவல்பாக்கத்தெல்லாம் கரண்ட் வரதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும். தெருவில் வந்தது ஆத்துக்குள்ள கரண்ட் வராது. அப்போ அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டான்னா, சாயங்காலம் 6 மணி 6:30 மணி ஆச்சுன்னா ஒரு இருட்டா போயிடும் இல்லையோ, அதனால விளக்கேற்றி வைக்கிற முடியும். அதனால அந்த விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கிறதுக்கான ஏற்பாடுன்னு நடக்கும். அது ஒரு அரை மணி காலம் நடக்கும். அதாவது ஒவ்வொரு விளக்கா எடுத்து வச்சு ராந்தல் விளக்கெல்லாம் அதை தொடச்சி மேல மேல கையெல்லாம் படிஞ்சிட்டு இருக்கும், அதெல்லாம் எடுத்து அதையெல்லாம் நல்லா தொடச்சி அதுக்கு என்ன கிருஷ்ணாயில் குத்துறோம்னா அதெல்லாம் குத்தி வச்சு தயாராக எடுத்து வச்சுப்பா, எல்லாம் பண்ணுவோம். நம்ம திடீர்னு விளக்கு அணைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை நடந்து போயிட்டு இருக்கு, ஒரு இடத்துல விளக்கேற்றி வைக்கல, அதுக்கு திடீர்னு வேகமா நடந்து போயிட்டு இருக்கு. ஒரு கிணத்தங்கிற பக்கத்துல நடந்து போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. வாசல்ல கிணத்தங்கிற இருக்கு, கிணத்தங்கிற பக்கத்துல குழந்தை நடந்து போயிட்டு இருக்கு. அந்த பக்கம் விளக்கு ஏற்றி வைக்கல, இனிமேதான் விளக்கேற்றி வைக்கணும், இருட்டா இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதை பார்த்து அம்மாவுக்கு எவ்வளவு பதபதைப்பா இருக்கும். ஐயோ இது கிணத்தங்கிற பக்கம் போயிட்டு என்ன அடுத்த விளக்கு கூட வைக்கலையே சொல்லிட்டு அதிவேகமா ஓடி வந்து விளக்கு வைப்பா இல்லையா. அந்த குழந்தை போறதுக்கு முன்னாடி நாம அந்த இடத்துல விளக்கை ஏத்திடணும்னு சொல்லுவா இல்லையா. வச்சு டேய் இங்க விளக்கு இருக்கு, இங்க போகாத, இந்த பக்கம் போ, பார்த்து போ. அந்த மாதிரிதான் பெருமாள் வந்து நாம கண்ணாபண்ணா நடந்துட போறோமே, அது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு அந்த வேதத்தை கொடுத்து வச்சார். முதல்லயே முன்னாடியே அந்த வேதங்கிறது வரும். அதனால அது ஒரு விளக்கு மாதிரி அப்படிங்கிறார். இப்ப இந்த ஸ்லோகம் அனுகுண தசார்பிதேன ஸ்ரீதர கருணே சமாஹித ஸ்நேகா சமயசி தமః பிரஜானாம் சாஸ்திரமயேன ஸ்திர பிரதீபேன அப்படி இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துக்கு ரெண்டு அர்த்தம். இப்போ முதல்ல தீபம்னு ஒரு அர்த்தம், ரெண்டாவது சாஸ்திரம் அப்படின்னு ஒரு அர்த்தம். சாஸ்திரம் தான் தீபம் அப்படின்னு முடிக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சுவாமி தேசிக ஸ்லோகத்துல சகஜம். ரெண்டு அர்த்தம் என்ன, 20 அர்த்தம் கூட உண்டு, நிறையா உண்டு. முதல்ல தீபங்கிற அர்த்தத்தை பார்ப்போம். அனுகுண தசார்பிதேன, அந்த தீபத்தை என்ன பண்ணுவாங்க கேட்டாங்கன்னா, குணம் அப்படின்னா நூல், தசா அப்படின்னா அந்த நூலையே திரியாக்கி வைக்கிறது. அப்போ நல்ல குணத்தோடு சேர்ந்து ஒரு திரியை ஆக்கி அதுல அர்ப்பித்தேன, அதுல இந்த விளக்கை அர்ப்பணிக்கிறார், தீபத்தை ஏற்றார். ஸ்ரீதர கருணே, ஸ்ரீதர கருணேன்னு கூப்பிடுறார். ஸ்ரீதரனுடைய கருணையே சீனிவாசனுடைய கருணையை தனியா வச்சுக்கோ. சமாஹித ஸ்னேகா, அதுல அந்த ஸ்நேகத்தை சேர்க்கிறார். ஸ்நேகம்னா எண்ணெய். அதனால நூலை வச்சு அதை திரியா ஆக்கி அந்த திரியில கொஞ்சம் ஸ்நேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் இருக்கும் இல்லையோ, அந்த எண்ணெயும் சேர்த்து ஒரு தீபம் ஏத்துறார். அதனுடைய பலன் என்ன கேட்டா, சமயசி தமஹா பிரஜானாம், பிரஜானாம் குழந்தைகளுடைய தமஹா இருட்டு இருக்கும் இல்லையோ, அதை அந்தகாரத்தை போக்கடிக்கிறார். குழந்தைகள் அந்தகாரத்துல போச்சுன்னா அதுக்கு தடுக்கி பிடிக்க எங்கேயாவது விழுந்துரும் இல்லையோ, அதனால அப்படி இல்லாமல் அந்த இருட்டை போக்கடிக்கிறார். ஸ்திர பிரதீபேன, ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு இந்த இருட்டை எல்லாம் போக்கடிக்கிற மாதிரியாக இப்போ ஸ்ரீதர கருணா அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா, அவர் ஒரு தீபம் ஒன்று ஏத்திருக்கார். அது சாஸ்திரமயேன ஸ்திர பிரதீபேன, சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு தீபம், அந்த தீபம் வேதம், வேத சாஸ்திரம் அப்படிங்கிற தீபத்தை இவர் ஏத்தி.